கி. ராஜநாராயணன் sirukathai தொகுப்புலேருந்து இன்னொரு sirukathai பார்ப்போம். இந்த சிறுகதையின் பெயர் வந்து காய்ச்ச மரம். இந்த கதை இப்படி துவங்குது. நிம்மாண்டு நாயக்கர் அப்படின்னு ஒரு வயசானவர் இருந்தார். அவங்களுடைய மனைவி பேர் வந்து பேரக்காள். அவருக்கு ஒரு எண்பது ஏக்கர் கரிசக்காடு இருந்துச்சு. நாலு ஜோடி உழவு மாடு இருந்துச்சு. தொழுவு நிறைய நிறைய கால்நடை செல்வங்கள் இருந்துச்சு. நிறைய வெள்ளாமை குடியிருக்கும் வீடு தான் அவங்க வீடு. ஒரு பூர்வீக வீடு இருந்துச்சு. அது இல்லாமல் மூணு கார வீடு இருந்துச்சு. நிம்மாண்டு நாயக்கருக்கும் பேரக்காலுக்கும் மொத்தம் எட்டு பிள்ளைங்க. அதில் வந்து நாலு ஆம்பளை பிள்ளைங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கும் நல்ல இடத்துல இருந்து பொண்ணு எடுத்தாச்சு. நிம்மாட்டு நாயக்கருக்கும் பேரக்காருக்கும் அவங்க பசங்க மேலே அவ்வளோ பிரியம். பேரக்கா வாக்கப்பட்டு வரும்போது அவங்களுக்கு மொத்தம் நூறு பவுன் நகை போட்டிருந்தாங்க. நூறு பவுன்னா சும்மாவா அந்த காலத்தில்? தன்னோட பொம்பளை பிள்ளைங்களுக்கு போட்டது போக மீதி வந்து பேர பசங்களுக்கும் போட்டாச்சு. நாளடைவில் பசங்களுக்கு வந்து சொத்தை பிரிக்கணும் சொத்தை பிரிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதை தைரியமாக அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து பயம். ஆனால் பெரியவருக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் காதுக்கு வந்து சேர்ந்துச்சு. ஒரு நாள் பருத்தி காட்டுக்கு போயிட்டு திரும்பி வரப்ப பேரக்காலும் நிம்மாட்டு நாயக்கரும் ஒரு மரத்தடியில் உட்காந்து, அலுப்பாக இருக்குன்னு மரத்தடியில் உட்காந்துருந்தாங்க. அப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பேரக்காவை பார்த்து நிம்மாட்டு நாயக்கர் கேட்குறாரு, என்னடி பசங்கள்லாம் சொத்தை பிரிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களாமே, நீ எதுவும் கேள்விப்பட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மாட்டு நாயக்கர் கேட்குறாரு. இதில் என்ன இருக்குது, எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தானே அந்த சொத்தை ஒப்படைக்க போகிறோம், பிரித்து கொடுத்துட வேண்டியது தானே, நமக்கு எதுக்கு வயசான காலத்தில் ராமா கிருஷ்ணான்னு உட்காந்துக்க வேண்டியது தானே, எதுக்கு நம்ம இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரக்காலும் சொல்கிறா. பேரக்காலே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அப்பீல் எதுக்கு? மறுநாள் காலையில் பையங்க நாலு பேருமே வர சொல்லியாச்சு. நிம்மாண்டு நாயக்கர் வந்து பாகப்பிரிவினை பற்றி அவங்கள்ட்ட பேசினார். அவங்களும் சரின்னு தலையாட்டிட்டாங்க. சரி, அப்போ வந்து சொத்தை பிரிக்கிறதுக்கு மத்தியஸ்தர் ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்கிறாரு. நீங்கள் பார்த்து எது கொடுத்தாலும் சரிப்பா, எதுக்கு இன்னொருத்தவங்களாம் கூப்பிட்டு வந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்கிறாங்க. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையுமா வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இது வந்து சொத்து பிரிக்கிறப்ப இது ஒரு வழக்கம், ஒரு வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சாட்சியை வச்சு தான் பிரிக்கணும், அதனால தான் அவன் சொல்கிறப்ப மத்தியஸ்தர் ஒருத்தரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மாட்டு நாயக்கர் சொல்கிறாரு. பையங்க நாலு பேரும் பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கரை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. பாரப்பட்டி நாயக்கர் வந்து எல்லாரும் பொதுவானவர், ஊர் பெரிய மனுஷன், வடக்கு தெற்கு போயிட்டு வர மனுஷன், விவரம் தெரிஞ்சவர். பாரப்பட்டி நாயக்கர் வந்ததும் வாங்க பாரப்பட்டி மாப்பிள்ளை என்று சிரிச்சபடி வந்து நிம்மாட்டி நாயக்கர் வந்து கூப்பிட்றாரு. பாரப்பட்டி நாயக்கரும் தொழுவத்திலே உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வெத்தலை வச்சு துப்புறதுக்காக வெளில வெளில போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழுவத்தை சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டாரு.
பேரக்கா காஃபி தண்ணி கொண்டாந்து கொடுக்குறா. காஃபி குடிச்சு முடிச்சுட்டு பாரப்பட்டி நாயக்கர் வந்து வெற்றிலை போட ஆரம்பிக்கிறாரு. நிம்மாட்டு நாயக்கர் மெல்ல வந்து அவங்க பசங்களோட ஆசையை வந்து சொல்கிறாரு. என்னைக்கு இருந்தாலும் அதை செஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாரப்பட்டி நாயக்கரும் ஒத்துக்கிட்டாரு. வீட்டில் இருந்த பருத்தி, வத்தல், மல்லி, தானியங்கள் உட்பட எல்லா சொத்தையுமே வந்து நான்கு பாகங்களாக பிரிக்கிறாங்க. எல்லாமே வாய்க்கணக்காகவே பிரிச்சுட்டு இருக்காங்க. சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு பாரப்பட்டி நாயக்கர் அந்த பசங்கள்கிட்ட கேட்குறாரு. அந்த பசங்களும் அவங்க மனைவிகிட்ட போயிட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்களும் பின்னாடி வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீடுன்னு பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வசதியும் இருந்துச்சு, ஒரு குறையும் இருந்துச்சு. மருமக கண்ணுக்கு வந்து வசதியை விட குறை தான் பெருசாக பட்டுச்சு. பூர்வீக வீடு வந்து அண்ணனுக்கு கிடைச்சிது. அண்ணன் யோகக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகள் வந்து நினச்சாங்க. அதோட வயித்தெரிச்சலும் தொடங்கி விட்டது. பாக பிரிவினை ஒரு வழியாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாரப்பட்டி நாயக்கர் நினச்சிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் நிமாட்டு நாயக்கர் விறுவிறுன்ட்டு அவரோட பூர்வீக வீட்டுக்கு போனார். ஒரு வெண்கல தவளை ஒன்றை வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தார். பாரப்பட்டி நாயக்கருக்கு முன்னாடியே அதை அப்படியே கவுக்குறாரு. அதுலேருந்து நிறைய வந்து வெள்ளி காசுகள் கொட்டுது. எல்லாம் வெள்ளைக்காரன் காலத்து காசுகள். அந்த காலத்தில் பன்னெண்டு வெள்ளி காசுக்கு வந்து ஒரு பவுன் தங்கம் வாங்கலாம். அந்தளவுக்கு அந்த வெள்ளி காசுக்கு வேல்யூ இருந்துச்சு. மொத்தம் ரெண்டாயிரம் காசு இருந்துச்சு. காசு எல்லாத்தையுமே சரி பாதியாக பிரித்து அதே மாதிரி மகன்களுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. காசையெல்லாம் மகன்களுக்கு பிரித்து கொடுத்ததுக்கு நிம்மாட்டு நாயக்கர் முகத்தில் பார்க்கணுமே, மனுஷன் முகத்தில் ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அப்பா மாதிரி இந்த ஊரில் பிள்ளைங்களுக்கு இப்படி யாருமே பிரித்து கொடுத்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி பொல்லாத கிழவர் இப்படி தெரியாமல் இவ்வளோ காசு எடுத்து எங்கே சேர்த்து வச்சிருந்தாருன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் பாரப்பட்டியாருக்கு வந்து இது கவலையாக இருந்துச்சு. இப்போ அந்த கிழவர் வந்து எல்லாத்தையுமே பிரித்து கொடுத்துட்டாரு. சொல்லப்போனால் அந்த வீட்டில் உள்ள வத்தல், பருத்தி, உளுந்து, மல்லி முதற்கொண்டு எல்லாத்தையுமே பிரித்து கொடுத்தாச்சு. இப்போ போய் இவர் சேர்த்து வச்சுருக்க இந்த காசுமே ஏன் பிரித்து கொடுக்கணும், வயசான காலத்தில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்பெல்லாம் தேவைப்படும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. நிம்மாட்டு நாயக்கர் வந்து பாரப்பட்டி நாயக்கரை பார்த்து சொல்கிறாரு, எத்தனை நாள் வந்து பசங்க வந்து என் கையை எதிர்பார்த்துட்டு இருந்துட்டாங்க, இன்னம்மா வந்து நான் அவங்க கையை எதிர்பார்த்துருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. பிறகு பிள்ளைங்களை பார்த்து சொன்னார், பாருங்கப்பா, இருக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு பிரித்து கொடுத்தாச்சு. அம்மா போட்டிருக்க கம்மலும் நான் போட்டிருக்க வெள்ளி அருணாக்குறி மட்டும்தான் மிச்சம். இனி எங்களுக்கு என்ன, மூணு வேளை கஞ்சி, கட்டிக்க துணி, தலைக்கு எண்ணெய் என்று சிரிச்சுக்கிட்டே சொன்னார் நிமாட்டு நாயக்கர். நிமாட்டு நாயக்கரும் பேரக்காலும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ம பசங்க வீட்டில் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் இருக்கிறப்ப வந்து நல்லபடியாக தான் இருந்துச்சு. நாலு வீட்லேயும் நல்ல கவனிப்பு. நாளாக நாளாக நிலைமை மோசமானது. மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளையானுச்சு, ரெண்டு வேளை காஃபி ஒரு வேளையானுச்சு. பேரக்கால் வந்து பிரியமாக போட்டு வெத்தலை பாக்கும் நிறுத்த வேண்டியதாகிடுச்சு. அடுத்த ரெண்டு மாதங்களில் தலைக்கு எண்ணெயும் குறைஞ்சி போச்சு.
மாற்றிக்க உடுப்பு துணி கூட குறைஞ்சிடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப இளைச்சி போயிட்டாங்க. உடம்பெல்லாம் வத்தி போயிடுச்சு. ரெண்டு பேரும் சாயம் போன கந்தல் துணி மாதிரி ஆயிட்டாங்க. எண்ணெய் தேய்க்காதனால தலை அட்டு பிடிச்சி பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. தாங்க முடியாமல் பேரக்கா ஊர் குளத்துல போய் குளிச்சு களிமண்ணை தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்துட்டு இருந்தா. அன்னைக்குன்னு பார்த்து தற்செயலாக அவங்களோட சின்ன மகள் வந்துட்டா. அப்பா அம்மாவை பார்த்து அவங்க ரொம்ப வேதனைப்பட்டா. வந்தவங்களோட நிலைமையை பற்றி புரிஞ்சுக்கிட்டா. ரொம்ப கோபத்தோட அகங்காரத்தோட அவங்க அண்ணனையும் மதினிகளையும் திட்டி தீத்தா. நிமாண்ட நாயக்கரும் பேரக்காலும் தலை குனிஞ்சு நின்று கண்ணீர் வடித்தாங்க. தன்னோட வந்துடும்படி மகள் வந்து அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போனான். கொஞ்ச நேரம் பெரியவர் பேசவே இல்லை. அப்புறம் அவரும் போயிட்டார். அப்புறம் சம்மந்தங்காரங்க வீட்டில் இருக்கிறது வந்து அவ்வளோ மரியாதை இருக்காது, நீ கிளம்பி போம்மா, நிம்மதியாக ஊருக்கு போம்மா அப்படின்ட்டு சொல்லிடுறான். அன்னைக்கு இரவு அவங்க ரெண்டு பேருக்குமே தூக்கமே வரல. ஆதரவு இல்லாத நிலையை நினச்சி அவங்க ரொம்ப கலங்கி போய் நிற்கிறாங்க. பேரக்கா நிமாண்ட நாயக்கர் காதில் வந்து மெதுவாக சொல்கிறா, எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவோமா அப்படின்னு. அவருக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. சரின்னு நிமாட்டு நாயக்கரும் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு நாள் கழித்து அவங்களோட இன்னொரு மகள் வந்து பார்த்தா. அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச பலகாரம்லாம் செஞ்சு கொண்டாந்து கொடுத்தா. அவங்க நிலைமையை கண்டு அவரும் கண்ணீர் வடிச்சா. போகும்போது அப்பா அம்மா கையில் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போனான். நினைக்கிறத வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போனான். ஊரை விட்டு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அவங்க பொண்ணு கொடுத்த பணம் வந்து அவங்களுக்கு உதவியாக இருந்துச்சு. ஒரு நாள் அதிகாலையில் வந்து வயசாளிங்க ரெண்டு பேரும் கோவில்பட்டிக்கு புறப்பட்டு போனாங்க. தெரிந்தவங்க கண்ணில் படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பயந்து பயந்து நடந்து போனாங்க. கம்மலையும் வெள்ளி அருணாக்குறையும் விற்றுட்டாங்க. சாமியை கும்பிட்டுட்டு ரயில் ஏறி மதுரைக்கு போனாங்க. மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனதும் கணக்கு வழக்கு இல்லாத கூட்டம். என்ன செய்கிறதுன்னே அவங்களுக்கு தெரில. எங்கே போகிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க. அந்த மதுரை ரயில்வே ஸ்டேஷன் கூட்டத்துலேயுமே ஒரு சின்ன பொண்ணு வந்து பேரக்கா கிட்ட ஒட்டிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து ராமேஸ்வரம் போகிறதா சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கும் சரி நம்மளும் ராமேஸ்வரம் போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் இப்போ ட்ரெயின் ஏறிட்டாங்க. அந்த ட்ரெயின் அப்படியே குலுங்கி குலுங்கி போனதில் வந்து பேரக்கால் தூங்கிடுறாங்க. இப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்த பொண்ணு இப்படி ஆயிட்டுதே அப்படின்னு நினச்சிட்டு பேரக்காலை பார்த்து நிமாட்டு நினச்சி அவரும் கண் கலங்குறாரு. இவங்க ஊரை விட்டு கிளம்புனதை வந்து அந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க பசங்களுக்கே தெரிய வருது இவங்க எங்கேயோ கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பசங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா ஆச்சு, ஆனால் அந்த மருமகள் எங்கேயாவது போ போனது நல்லது தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க எரிச்சலாக சொல்கிறாங்க. ஒரு நாள் இப்படி ஒரு செய்தி காட்டு தீ போல பரவணுச்சு. கிணத்துல ஒரு தாத்தாவும் பாட்டியும் பிணமாக கிடக்காங்க, அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாம் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க இல்லை. அது பிள்ளைங்களும் கொஞ்ச நாள் தாய் தகப்பனை வந்து ஓடி ஓடி தேடுறாங்க. ஒரு தகவலும் கிடைக்கல. நிம்மாட்டு நாயக்கரும் பேரக்காலும் காணாமல் போய் இதோட நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஊருமே மறந்து போயிடுச்சு. ஒரு நாள் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக பாரப்பட்டி நாயக்கர் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தார். சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்கு போனார். கோயில் வாசலில் ரெண்டு பக்கத்துலேயும் பிச்சைக்காரங்க உட்காந்துருந்தாங்க. பாரப்பட்டி நாயக்கர் தற்செயலாக திரும்பி பார்த்தாரு. திகைச்சு போய் நின்றுட்டார். இங்கே பார்த்த முகமாக இருக்கேன்னு கவனித்து பார்க்குறாரு. அப்புறம் தான் பதறி போயிட்டார். அந்த பிச்சைக்காரங்க வரிசையில் நிம்மாட்டு நாயக்கரும் பேரக்காலும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் தலையில் மொட்டை போட்டிருந்தாங்க. பாரப்பட்டி நாயக்கருக்கு தாங்கவே முடியல. தலையில் அடிச்சுக்கிட்டு கலங்கி போயிட்டார் அவர். வயசாளிங்க ரெண்டு பேரும் அளவே இல்லை. கண்ணில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவங்களுக்கு வரல. நிம்மாட்டு நாயக்கர் வந்து பாரப்பட்டி நாயக்கரை முன்ன பின்ன தெரியாத ஆளை போல பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டார். பேரக்காலுக்கு பாரப்பட்டி நாயக்கர் அடையாளம் தெரிஞ்சது. வாயை திறந்து ஒரே ஒரு வார்த்தை தான் அவங்க பேசினாங்க, என் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? இதோட இந்த sirukathai முடியுது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்தியா டுடேல வெளிவந்த sirukathai. என்னதான் இப்போ வருடங்கள் மாறி இருந்தாலும் இந்த நிலைமை வந்து நிறைய இடத்துல ஒன்றா தான் இருந்துகிட்ருக்கு. இது காலத்துக்கும் மாறவும் மாற போகிறதில்ல.